கடந்த முறை சொல்றீங்க, அதுக்கு முன்ன முறை இந்தியாவிலேயே அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் மாண்புமிகு அண்ணன் டாக்டர் வேணுகோபால் அவர்கள் வெற்றி பெற்றாரு, அதை பத்தி என்ன சொல்றீங்க? திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சியினுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் திரு கு. நல்லதம்பி அவர்கள்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கிகளாக இணைந்து திருவள்ளூர் நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தனி தொகுதியில் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை சிறப்பான முறையில் தலைமையேற்று இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் அருமை அண்ணனும் பாசமிகு அண்ணன் முன்னாள் அமைச்சர், இல்லை இல்லை வருங்கால அமைச்சர் அண்ணன் பெஞ்சமின் அவர்களே, அதே போன்று எங்களை எல்லாம் சிறப்பாக என்றைக்கு வேட்பாளர் என்று அறிவித்தார்களோ அன்றைய தினத்தில் இருந்து சிறப்பான முறையில் ஆலோசனைகளை வழங்கி இன்றைய தினம் வரை எங்களோடு எங்களுக்கு அறிவுரைகளை வழங்கி சிறப்பானதொரு கருத்துக்களை எடுத்துரைத்து அமர்ந்திருக்கும் 10 ஆண்டு காலம் திருவள்ளூர் தனி தொகுதியினுடைய பாராளுமன்ற வேட்பாளர் டாக்டர் அண்ணன் கழக மருத்துவர் அணி செயலாளர் அண்ணன் வேணுகோபால் எம்பி அவர்களே, அதே போன்று முன்னாள் எம்பி அண்ணன் ஜெகநாதன் அவர்களே,
நமது திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான வெற்றி கூட்டணியுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய கு. நல்லதம்பி அவர்கள் கொட்டு முரசு சின்னத்திலே இன்றைக்கு நிற்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் எப்பொழுதெல்லாம் இந்த கூட்டணியிலே இணைந்து பணியாற்றுகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை காண்பது நமக்கெல்லாம் தொடர்ந்து இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். 2011 கூட அதற்கு எடுத்துக்காட்டாகவும் வித்தாகவும் அன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அந்த கூட்டணியினானது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோடு கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்ற பொழுது அன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையுடன் தமிழகத்திலே புரட்சித் தலைவி அம்மாவுடைய தலைமையில ஒரு நல்லாட்சி அமைக்கப்பட்டது. புரட்சி தலைவி அம்மாவுடைய தலைமையில அன்றைக்கு ஆட்சி அமைக்கப்பட்ட போது அன்றைக்கு அவரோடு தோழமையில் இருந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் தான் அன்றைக்கு கேப்டன் அவர்கள் எதிர்கட்சியுடைய தலைவராக அன்றைக்கு வீற்றிருந்தார்கள். அதை சொல்வதற்கு காரணம், இன்னைக்கு சொல்லக்கூடிய ஆட்சியாளர் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூட அந்த வாய்ப்பை இல்லாமல் ஆக்கிய பெருமைக்கு இந்த வெற்றி கூட்டணிக்கு உண்டு என்பதை நாம் ஏற்கனவே நிரூபித்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட வெற்றி கூட்டணி தான் தற்போது நடைபெறுகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த வெற்றி கூட்டணி.
திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கு. நல்லதம்பி அவர்களை அறிமுகம் செய்து வைக்கின்ற நிகழ்வாக இன்றைய தினம் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்டிருக்கக்கூடிய பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதியின் சார்பில் இன்றைக்கு வேட்பாளர் அறிமுக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த வேட்பாளர் அறிமுக ஆலோசனை கூட்டத்திற்கு திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அன்பண்ணன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனிதநேயர் அண்ணன் டாக்டர் பி. வேணுகோபால் அவர்கள் தலைமையேற்று இந்த நாடாளுமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளர்களாக மரியாதைக்குரிய அன்பண்ணன் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் பி.வி. ரமணா அண்ணன் அவர்களும், அதே போன்று முன்னாள் அமைச்சர் இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர் திரு எஸ். அப்துல் ரஹீம் அவர்களும் மற்றும் SDPI தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் இதில் பங்கெடுத்து இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் உட்பட்டிருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதியிலும் அதிகப்படியான லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சியினுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் திரு கு. நல்லதம்பி அவர்கள் கொட்டு முரசு சின்னத்தில் பெறுவார் என வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்பதை இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு கணித்திருக்கின்றார்கள். இந்த தொகுதியில கணிசமாக இன்றைக்கு செல்லும் இடமெல்லாம் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் கடந்த முறை இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டப்ப 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் காங்கிரஸ். இந்த முறையில் முரசு சின்னம் போட்டியிடுது, அது பின்னடைவா பார்க்குறீங்களா எப்படி பார்க்குறீங்க?
கடந்த முறை சொல்றீங்க, அதுக்கு முன்ன முறை இந்தியாவிலேயே அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் மாண்புமிகு அண்ணன் டாக்டர் வேணுகோபால் அவர்கள் வெற்றி பெற்றாரு. அதை பத்தி என்ன சொல்றீங்க? மாறி மாறி வரும். இந்த முறை பாருங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவருடைய பொற்கால 4.5 ஆண்டுகள் நல்லாட்சி இன்றைக்கு மக்கள் பேசக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு களம் கண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக எந்த மாயையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியை ஒன்றும் செய்துவிட முடியாது. நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த வெற்றி கூட்டணி தமிழகம், புதுவை உட்பட 40 இடங்களிலும் ஒரு இமாலய வெற்றியை காணும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
புரட்சி பாரதம் இந்த தொகுதியில சீட்டு எதிர்பார்த்தாங்க, திடீர்னு தேமுதிக வழங்கப்பட்டிருக்கு. இதனால அதிருப்தியில் இருந்ததாக கூறப்படுது. இந்த தினம் எப்படி நான் கலந்துக்கினாங்களா அவங்க? எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு
பொதுவாக பொதுவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் கூட்டணி கட்சிகளோடு இணக்கமாக செல்லக்கூடியவர்கள் நிச்சயமாக எல்லாரும் இணக்கமாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துள்ளேன்.
இப்போ ஒரு இங்க மீட்டிங்ல வந்து ஒரே ஒரு புரட்சி பாரத தொண்டர் கூட பார்க்க முடியல.
கண்டிப்பா வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க.
இன்னும் இப்போ வரலையே. நீங்க எதுவுமே
உங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக நாங்கள் எல்லாம் எங்களுடைய தலைவர் அவர்கள், எங்களது பொதுச் செயலாளர் அவர்கள், அவர்களோடு இன்றைக்கு இணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சொல்றது நிச்சயமா நடக்கும்.
கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி கூட அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தேவைப்பட்ட நான் எம்எல்ஏ பதவி கூட ராஜினாமா செய்வேன் அப்படின்னு பேட்டியில குறிப்பிட்டிருந்தாங்க. அவரை போய் சந்திச்சிங்களா? அதிமுக சைடுல ஏதோ அவர் பேசுனீங்களா?
இதை நீங்க பெருசுப்படுத்த வேணாம், நாங்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம்.